மக்களே, இதை பார்க்குறவங்க கொஞ்சம் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற மோட்டிவேஷன் தான் எனக்கு அடுத்தடுத்து Video போடுறதுக்கு ஒரு ஹோப்ஃபுல்லாக இருக்கும்.
You are over speed limit.
தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடனே நான் வீடியோ போடுறது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். கமெண்ட் பாக்ஸில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நல்லா அருமையாக இருக்கு பாருங்க. இந்த லொக்கேஷனே பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு. இது ஆக்சுவலாக ஹில்ஸு தான், இது ஹில்ஸு தான் இப்போ ஏறிட்டு இருக்கிறோம் நம்ம. இதே வின்டர் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா ஐஸ் ஃபுல்லாக ரெண்டு சைடும் ஐஸ் மூடிட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்கும். சம்மர்லேயும் எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. இதனுடைய பசுமை ஒரு செழிப்பாக இருக்கு பார்த்தீங்க. இங்க வந்து பிரிட்ஜினுடைய ஹைட் வந்து 4.2 அவ்வளோதாங்க பிரிட்ஜினுடைய ஹைட்டு. நம்ம ட்ரெய்லரினுடைய ஹைட் வந்து 3.8. ஸோ நம்ம ஒரு ஒரு பிரிட்ஜும் என்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே அதனுடைய லெவல் அங்கே வந்து போர்டு இருக்கும், சைன் போர்டு. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் 4.2, 4 பாயிண்ட்டு, அப்புறம் 3.8, 3.6, அப்புறம் 3.4. 3.8க்கு கீழே இருக்கிற எந்த பிரிட்ஜுக்குள்ளேயும் நம்ம என்டர் ஆகக்கூடாது ட்ரெய்லர். அப்படி என்டர் ஆனீங்க அப்படின்னா ட்ரெய்லர் உள்ள வந்து மாட்டிக்கும். அப்புறம் அது ரொம்ப ரிஸ்க்கு. அதனால அந்த பிரிட்ஜு டிரைவருங்க வந்து நோட் பண்ண வேண்டியது இந்த மெயினாக இந்த பிரிட்ஜும் அதனுடைய லெவல் எவ்வளோ ஹைட்டு, இப்போ நம்ம வண்டி உள்ள என்டர் ஆகுமா ஆகாதா அப்படின்றத நோட் பண்ணிக்கின்னு அதுக்கப்புறம் போங்க. இல்லைன்னா நீங்கள் பிரிட்ஜுக்குள்ள வண்டியை கொண்டு போய் மாட்டிக்க வேண்டியதுதான். அப்புறம் ரிஸ்க் அதிகம்.
இது வந்து நேரா ரோடு, அதனால நான் அங்கே நிறுத்திட்டேன். ஏன்னா முன்னாடி ஒரு ட்ரெய்லர் என்ட்ரு ஆயிட்டான். அதனால சரி அவனுக்கு கிவ் வே கொடுத்துட்டேன் நான். அதுக்கப்புறம் தான் நான் எடுத்தது வண்டியை. இதெல்லாம் நோட் பண்ணணும் நம்ம. இங்கே பாருங்க, சர்ச் எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க. இங்கே ஒரு சர்ச்சு பாருங்க. நான் 30லேயே தான் போறேன், நீங்க பார்க்கலாம், அருமையா இருக்கும் பாருங்க. இப்போ முதல்ல போனது ஒரு ஊரு, அதுக்கு அடுத்தது இது ஒரு ஊரு.
You are over the speed limit.
இதெல்லாம் வின்டர் சீசன்ல பார்க்கறதுக்கு ஓ அருமையா இருக்கும். ஃபுல்லா ஐஸ் விழுந்துட்டு இப்பதான் நம்ம ஹில்ஸ் ஏற போறோம். ஸ்டார்ட் ஆகுது.
You are over the speed limit.
இன்னும் 37 கிலோமீட்டருக்கு லொகேஷன், லோடிங் லொகேஷன். நம்ம ஹில்ஸ் தான் ஏறிட்டு இருக்கிறோம். பின்னாடி பைக்ல வேற வந்துட்டு இருக்காங்க பசங்க.
இது ஃபுல்லாவே ஹில்ஸு தாங்க. பாருங்க, நம்ம கிரூ பெண்டு வரும்ல, ஊட்டி கொடைக்கானல் ரோடு, அது போலயே பெண்டு பார்த்தீங்கன்னா புரியும். எல்லாம்.
Drive for 17 kilometers.
அடுத்து வர்ற பெண்டு ரொம்ப பெண்டு, அது பாருங்க, ரொம்ப பாருங்க இந்த பெண்டை பாருங்க. எவ்வளோ அருமையா இருக்கு பார்த்தீங்களா சீனரிஸ்லாம். ரொம்ப ஜெர்மனிக்குள்ள இது. இந்த ஐஸ் விடுற டைம்ல இந்த மரத்துல எல்லாம் ஐஸ் அப்படியே கட்டி பிடிச்சி அப்படியே கட்ட கட்டையா பிடிச்சி நிற்கும். அப்படியே அந்த மரத்துல எல்லாம் ஃபுல்லா ஐஸா இருக்கும். அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையா இருக்கும்.
பட் இந்த வின்டர் சீசனில் ஐஸ் ரோட்ல இருந்தால் கொஞ்சம் ஸ்லிப்பரி ஆகும், அதுதான் டேஞ்சரு. அந்த மாதிரி டைம்ல வண்டி ஸ்லிப்பரி ஆகுது அப்படின் போது வீலில் வந்து வீல் செயின் மாட்டுவோம் நாங்கள். டயருக்கு மேலே நம்ம பிரைம் ஓவரில் செயின் 4 வீலுக்கும் 4 செட்டு செயின் இருக்கு வண்டியில் இருக்கு. அந்த செயினை மாட்டிடுவோம். செயினை மாட்டிட்டோம்னா அந்த ஐஸ்ல வந்து ஸ்லிப் ஆகாது. அப்படியே கிரிப்பா என்ன பண்ணோம், நம்மளுக்கு டிரைவ் பண்றதுக்கு கிரிப்னஸ் இருக்கும் அந்த டயர்ல. நம்ம அந்த வீல் செயினை மாட்டல அப்படின்னா வண்டி ஸ்லிப் ஆகும், வண்டி ஏறாது, அப்படியே மூடு தெரியும். அதாவது நம்ம என்ஜின் ஒரு பக்கம் போவோம், கேரியர் ஒரு பக்கம் போவோம். ரேஸ் பண்ணோம் அப்படின்னா இது ஒரு பக்கம் திரும்பும், அது ஒரு பக்கம் திரும்பும். அது கொஞ்சம் ரிஸ்க். அதனால வின்டர் சீசன்லாம் கொஞ்சம் நம்ம பார்த்து தான் ஓட்டணும் வண்டி.